நடைபெற்றுள்ள இந்த ரேக்ளா பந்தயத்தில் கலந்து கொண்ட அத்துணை ரேக்ளா பந்தய வீரர்களுக்கும் இந்த பந்தயத்தை ஒருங்கிணைந்து நடத்திய பொள்ளாச்சி தாலுகா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சபை மற்றும் கோவை மா தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம், தமிழர் கலாச்சார அறக்கட்டளை ஆகியவை இணைந்து நடத்தி இருக்கிறது. இதில் காலையிலிருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகளை கலந்து கொண்டு செய்திருக்கிறீர்கள். இந்த காளைகளை எல்லாம் நீங்கள் எப்படி வளர்த்திருப்பீர்கள் என்று உளவுபூர்வமாக நாங்களும் அந்த காளையை வளர்த்தவர்கள் என்ற முறையில் நாங்கள் உங்களை பெருமைப்படுகிறோம். இந்த இடத்துல பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ரேக்ளா பந்தயத்தில் அதிகபட்சமாக இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் எல்லாம் சேர்த்து நூறு வண்டிகள் தான் கலந்து கொண்டது. அன்றைக்கு அப்படிதான். ஆனால் இன்றைக்கு ஏராளமான இளைஞர்கள் அந்த நாட்டு கா காங்கேயம் காளைகளை வளர்ப்பதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறீர்கள். இதே போல தொடர்ந்து நம்மளுடைய அந்த நாட்டு இன காங்கேயம் காளைகளை வளர்க்க வேண்டும் வளர்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டு இன்றைக்கு இந்த பரிசு வழங்குவதற்காக டாக்டர் மகேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்த்துரையை வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திரா திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக கோவை தெற்கு மாவட்ட மாவட்டமும் பொள்ளாச்சி சுற்றுப்புற ச- சங்கமும் சேர்ந்து இந்த ரேக்லா போட்டியை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கிய காரணமாக திரு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய திரு மெடிக்கல் பரமசிவம் அவர்களும், மிக முக்கியமாக பிரகாஷ் அவர்கள் எனக்கு பல வருட நண்பர், அஹ், பொருளாளராக இருந்தாலும் அஹ், தனிப்பட்ட நம் நண்பர். அவருடைய முயற்சியும் அஹ், மெடிக்கல் பரமசிவனுடைய ஆதரவு இல்லாமல் இதை நடந்திருக்காது. இதே என் வீட்டுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. காலம் அவ்வளோ வேகமாக ஓடிவிட்டது. இந்த மாதிரி ரேக்லா போட்டின்னெல்லாம் நம்மளாம் சிறு அஹ், சின்ன வயசுல பொங்கல் அப்போவெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணமாக நடக்கும். அந்த ஒரு கலாச்சாரமெல்லாம் இன்னைக்கு இல்லாம போகுதுன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வீட்டில் உட்காந்து பசங்க கூட எல்லாம் பேசிட்டு இருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி திடீர்னு பார்த்தா பிரகாஷ் வந்து இப்படி நடத்துறோம்னு சொன்னது மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய அதே போல காலையிலேருந்து பார்த்தேன், அந்த வண்டி நம்ம வண்டியிலும் சரி காலையிலும் சரி எவ்வளவு, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாது எவ்வளவு வருஷமெல்லாம் நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு அதை பராமரித்து இல்லையா, குழந்தை ஓல அந்த காளைகளை வளர்த்தி இன்னும் அடுத்த ரேக்லா போட்டி வரைக்கும் திருப்பியும் குழந்தைகளை போலவே அதை பாதுகாத்து பண்ணுறதெல்லாம் பெரிய ஒரு சிரமமான வேலை. அது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இதே போல ஒவ்வொருவரும் இங்கே நடக்க வேண்டும். அது இந்த இடம் நல்லா சூட்டபிளான ரோடு, கரெக்டான ரோடுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி போட்டி நடத்துறதுக்கு. அதுக்கு என்ன ஆதரவு எப்போ வேணாலும் பிரகாஷ் அவருக்கும் மெடிக்கல் பவனுக்கும் தெரியும், நான் எப்பவுமே அதுக்கு உண்டு. ஏன்னா நம்ம கலாச்சாரத்தை நம்மளாம் அதை விடக்கூடாது. இன்னும் எத்தனை தலைமுறை ஆனாலும் இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பா எப்போ அந்த மேடையில் பேசுனது இல்லை, ரேக்லா மேடையில் அது ஸ்டேஜ்ல இருந்துக்குவோம். இன்னைக்கு அப்படி இல்லை, திடீர்னு மூணு நாள் ஒரு ரேஸ், காவல்துறை ஒத்துழைச்சாங்க. உடனடியாக எல்லா பர்மிஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ரெக்கார்டையும் மெடிக்கல் அண்ணன் வச்சிருந்தார். ஏறக்குறைய ஒரு பதினாறு ஆண்டு ரெக்கார்டுங்கிறது முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போன ரெக்கார்டு இருந்துங்கிறது எனக்கு ஈஸியாக நடந்தது. அதே போல் அன்னைக்கு ப்ரைஸ் கடைசியாக நடந்த ரேஸ்க்கு முன்னாடி நடந்த பேசல அண்ணன் தான் ப்ரைஸ் அன்னைக்கும் டாக்டர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாரு. இன்னைக்கும் டாக்டர் யாருக்கிட்டையுமே இந்த தடவை ப்ரைஸ் ரொம்ப கேட்டுலாம் வாங்கல. ரேஸ் நடத்தணும்னு சொன்னா எல்லாரும் ப்ரைஸ் கொடுத்தாங்க. டாக்டர் எடுத்து நடத்தணும்னு சொன்னோம், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. ஸோ அந்த நம்மளுக்கு வந்து எந்த நேரமும் எந்த ஆதரவும். அதே போல மெடிக்கலான்ட்டு போய் சொன்னேன் இப்படி நான் அப்புறம் அவர் சொன்னாரு, எங்கிட்ட இருக்கிற மிச்ச பணத்தை பூரா கலாச்சாரத்துக்கே கொடுத்துட்றோம் அந்த சங்கத்துக்கே, ஏன்னா ஏற்கனவே நடத்துதுங்கிறது. ஸோ இந்த ரேக்லா ரேஸுங்கிறது ஒரு மூணு நாள் அழைச்சலே தவிர பண சுமையில ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸியா போயிருச்சு. அதே போல இந்த ஊராட்சி மன்ற தலைவர் சேரன் ஆகட்டும், கேரள சதாசிவன் ஆகட்டும், எல்லாரும் வந்து வந்து இப்ப மேல இருக்கிற பையங்களாகட்டும், காட்டுக்காரர் எல்லாருமே, நாய்க்கிற எல்லாருமே வந்து ஓடி ஓடி செஞ்சாங்க. ஸோ இந்த பணிங்கிறது நாங்க மட்டும் செய்யல. அடுத்து சிவஞானம் எல்லாத்து பிரைஸும் அவர் தான் வாங்கினார், எல்லாத்தையும் அவர் தான் கேட்டிருப்பாரு. கீழே எல்லா பிரைஸும் கேட்டு எழுதி ஒவ்வொருத்தருக்கும் யாருக்குமே ஒரு ஃபோர்ஸே கிடையாது. பெரிய பிள்ளைங்க கொடுங்கன்னா எல்லாரும் கொடுத்தாங்க. எனவே இந்த ரேக்லா போல இந்த கட்டுப்பாடு நடத்திட்டீங்க. எல்லாரும் லைன்ல கொஞ்சம் கோபம் இதாம இருந்தாலும் சிறப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க. எல்லா ரேக்லாக்கு சப்போர்ட் பண்ணா ரேக்லா மென்மேலும் வளரும். கலாச்சாரத்தை காப்போம், இளைஞர்களே வாருங்கள், என்றென்றும் காலம் தொட்டு நாங்கள் கூட இருப்போம் என்று கேட்டு பரிசளிப்பு விழாவை அவர் நம் பால அவர்கள் அறிவிக்க ஒவ்வொருத்தராக வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
முதல் பரிசு ஐம்பதாயிரம் பணமுடிப்பு வழங்குவார் டாக்டர் மகேந்திரன் எம்டி அவர்கள், கழக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய இணை செயலாளர் அவர்கள். பெறுவார் Selvaraj Udayakulam, K S Sakilan V Kaliyapuram.
நான் கலாச்சார அறக்கட்டளையுமே த- தலைமைச் சங்கம் மேல வாங்க எல்லாருமே, சுகந்து தேவன் எல்லாரும் மேல வாங்க.
அத்துடன் சேது கவுத்துக்கடையினுடைய உரிமையாளர் அவர்கள் ஒரு ஜோடி கவுத்தையும் அவர்களுக்கு பரிசாக வழங்குகிறார். சேது கவுத்துக்கடையினுடைய உரிமையாளர் அவர்கள் முதல் பரிசு பெற்ற காளைகளுக்கு ஒரு ஜோடி தலைக்கவரையும் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். வழங்குபவர்கள் சிவன்மலைசாமி கவுண்டர் நினைவாக கே எஸ் சகிலன், மணிசேகர், வாஞ்சிநாதன் மற்றும் ஆர் பி ரமேஷ் அவர்கள். பணமுடிப்பு ரூ நாற்பதாயிரம் பெறுபவர் ரித்திகா தரணீஸ்வரி குப்பிச்சிபுதூர், டி வசந்தகுமார் கருப்பட்டிபாளையம். மூன்றாம் பரிசுகளை வழங்குபவர்கள் அப்பாத்துரை அவர்கள், காளிமுத்துராஜன் அவர்கள், சுகந்து மாப்பிளை அவர்கள். பணமுடிப்பு ரூ முப்பதாயிரம் பெறுவார் ராமமூர்த்தி அவர்கள், ஜோத்தம்பட்டி ஸ்ரீ செந்தூர் முருகன் வேலவன் ரேக்லா வேலுலட்சுமி. நான்காம் பரிசு முதல் பத்தாம் பரிசு வரை தங்க நாணயங்கள் வழங்கக்கூடியவர்கள் வடிவேல் சுவாமி நினைவாக ஜமீன் களத்தூர் ரேக்லா நண்பர்கள் பெறுபவர் பி ஜி தனசேகர் போலரை மூலனோர், செல்வராஜ் உடையகுலாம். ஒரு கிராம் தங்க நாணயம். ஐந்தாம் பரிசு வழங்குவார் மூர்த்தி அவர்கள் ஆட்சிவெட்டி. பெறுபவர் கதிர் எட்டிமடை அண்ணாதுரை தாராபுரம். போங்க மூர்த்தி அண்ணா போங்க, என்ன இங்க இருக்கிறாருங்க. அவர் சார்பாக ஞானக்குட்டியன் அவர்கள் வழங்குகிறார். ஐந்தாம் ஆறாம் பரிசு வழங்குபவர் சதீஷ் அவர்கள் சூளக்கல். பெறுபவர் முரளி மௌனேஷ் குறிஞ்சேரி, கே சிவகுமார் தளி ஜல்லிவெட்டி.
ஏழாம் பரிசு வழங்குபவர் எஸ் பரமசிவம் அவர்கள் மேட்டுப்பாளையம். பெறுவார் வி எம் ரவிச்சந்திரன் தலைவர் வேட்டைக்காரன் புதார். தெரியும் பால்காரர் S M T Dheeran Vignesh Karthi K G Pudur. எட்டாம் பரிசு வழங்குபவர் குரு சஞ்சய் அவர்கள் குள்ளே குண்டனூர். பெறுவார் எஸ் பரமேஸ்வரன் அப்புளியம்பேட்டி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஏ டி காளிமுத்து தலைவர் ஆத்து பொள்ளாச்சி. எஸ் பரமேஸ்வரன் அப்புளியம்பேட்டி ஏ டி காளிமுத்து தலைவர் ஆத்து பொள்ளாச்சி. ஒன்பதாம் பரிசு பெறுவார் உமாசங்கர் அவர்கள் அர்த்தநாரிபாளையம். பெறுவார் அப்பாத்துறை புளியமரத்து பாளையம் தாராபுரம். உமா சங்கர் அவர்கள் வழங்குகிறார். பெறுபவர் அப்பாத்துறை புளியமரத்து பாளையம் தாராபுரம். பத்தாம் பரிசு வழங்குபவர் கந்தசாமி கவுண்டர் நினைவாக தரும அவர்கள் காளிபாளையம். பெறுபவர் சதீஷ்குமார் அங்கித்தொழுகு ஆர் சசிகுமார் கன்னிவலசு. பதினோராம் பரிசு முதல் முப்பதாம் பரிசு வரை வெள்ளி நாணயங்கள் வழங்குபவர்கள் ஆர் பொன்னாபுரம் கான்ட்ராக்டர் ஆறுமுக கவுண்டர் நினைவாக பி முத்துக்குமார் நீலிப்பாறை அவர்கள். பெறுவார் ஆட்டுக்கார சென்னு ஐயம்பாளையம் புதுவார் Murali Mounesh Kurunjeri. R Ponnapuram contractor Arumuga Gounder நினைவாக ஆலாம்பாளையம் குமார் என்கிற ஆர் முத்துக்குமார் அவர்கள் வழங்குகிறார். இரு இருபாலே நைக்கீட் போயிரு. பொன்னாபுரம் செகமலை கவுண்டர் நினைவாக பவித்ரன் அவர்கள் நீடிப்பாறை. பெறுவார் எஸ் we Diwakar Kovai Shweta Jayanpalayam. பதிமூன்று கதிர்வேல் அவர்கள் சூலக்கல். பெறுவார் சிவஞானம் அர்த்தநாரிபாளையம் செல்வராஜ் உடையகுலா.
பதினான்காம் பரிசு பெறுவர் வழங்குவர் சக்தி அவர்கள் சூலக்கல், பெறுவார் அபினிவேஷ் குளத்துப்பாளையம், ஸ்ரீ கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர். இந்த பரிசினை வழங்குவார் ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமையான டி யுவராஜ் அவர்கள். பதினான்காம் பரிசு பெரு பதினைந்தாம் பரிசு பெறுவார் அனு செந்தில்குமார் வேட்டைக்காரன் புதூர், அஷ்பவிக்ஷா கோவை. பரிசினை வழங்குபவர் ஏ காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கோணனார். பதினாறாம் பரிசு பெறுவார் என் கோபாலகிருஷ்ணன் தொண்டாமுத்தூர், தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர். பதினேழாம் பரிசு பெறுவார் ஆறுசாமி அவர்கள் தொண்டாமுத்தூர், அனு செந்தில்குமார் அவர்கள் வேட்டைக்காரன் புதூர். இந்த பரிசினை வழங்குபவர் சதீஷ்குமார் அவர்கள் நேரில் பெட்டி. பதினெட்டாம் பரிசு பெறுவார் தீபக் பிரசாத் அங்கலக்குறிச்சி, லிவினேஷ் தர்ஷினி வி பி புதூர். பத்தொன்பதாம் பரிசு பெறுவார் we are K Narendran Viraliyur Kovai, Pulikkottai Navakkarai. பரிசு வழங்குவவர் ரஞ்சித் அவர்கள் கோபாலபுரம். ரஞ்சித் அவர்கள் கோபாலபுரம். இருபதாம் பரிசு வழங்குவவர் நாதன் அவர்கள் கோபாலபுரம், பெறுவார் குணா கருமாண்ட கவுண்டனார். இருபத்தி ஓராம் பரிசு வழங்குபவர் தியாகு கேடிஎஸ் வெஜிடபிள்ஸ், பெறுவார் காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கவுண்டனார், ராசு குறிச்சேரி.
இருபத்தி இரண்டாம் பரிசு வழங்குவார் அருண் அவர்கள் நல்லிக்கவுண்டன்பாளையம். பெறுவார் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரூர். சஞ்சீவ் நாச்சிமுத்து கோட்டூர் மலையாண்டிப்பட்டினார். இருபத்தி மூன்றாம் பரிசு வழங்குவார் ஜெயக்குமார் அவர்கள் எஸ் மேட்டுப்பாளையம். பெறுவார் ஆர் கோபிநாத் கிழவன்புதூர், என் பி ஷைஜு நீலிப்பாறை. இருபத்தி நான்காம் பரிசு வழங்குவார் கந்தசாமி கவுண்டர் நினைவாக கோகுல் குமார். பெறுவார் அஸ்வின் மீனாட்சிபுரம், அப்பாஸ் கம்பரத்து சல்லை. இருபத்தி ஐந்தாம் பரிசு வழங்குவார் நித்யானந்தம் அவர்கள் நல்லிக்கவுண்டன்பாளையம். பெறுவார் கர்ணன் கொங்கல் நகரம், அதுகா சுரேஸ்வரன் பெட்டி. இந்த பரிசினை ஆனைமலை கிழக்குன்றியத்தினுடைய செயலாளர் அருமையான டி யுவராஜ் அவர்கள் வழங்குகிறார். இருபத்தி ஆறாம் பரிசு வழங்குபவர் சரவணன் அவர்கள் பொன்னாபுரம். பெறுவார் பிரபு ஆத்துக்குமா ஆத்துக்குமாரபாளையம், விக்னேஸ்வரன் விக்னேஷ் பாபு குருவப்பனாக்கினார். இருபத்தி ஏழாம் பரிசு வழங்குபவர் சுதாத் அவர்கள் புரவிபாளையம். பெறுவார் ஜெய்சரவணன் ஆனைமலை, ஜெய்கிருஷ்ணா பண்ணைக்கிணறு. இருபத்தி எட்டாம் பரிசு வழங்குபவர் ராம்குமார் அவர்கள் புரவிபாளையம். பெறுவார் ராகுல் பழனிசாமி வட்டமலை புதூர், டி கார்த்திக் போதிபட்டி பழனி. இந்த பரிசினை ஆட்சிபட்டி சுரேஷ்குமார் அவர்கள் வழங்குகிறார். இருபத்தி ஒன்பதாம் பரிசு வழங்குவதார் லிவினேஷ் அவர்கள் அறுபத்தி ஒன்பது. பெறுவார் ஸ்ருதி கி ஜெகதேஷ் கவுண்டிச்சி புதூர் தாராபுரம்.
முப்பதாம் பரிசு வழங்குபவர் கவின் செல்வன் சேர்வகாரன் பாளையம். பெறுவர் A R Subash Nandan Kavundapanur, G M K Dhanvantharan Tiruppur. இந்த பரிசினை வழங்குபவர் ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் செயலாளர் அருமையன் யுவராஜ் அவர்கள் வழங்குகிறார்.
புளியம்பட்டி மோகன் எங்க ஸ்டேஜுக்கு வாங்க. புளியம்பட்டி மோகன் இல்லையா? ரைட்டு.
முதல் பரிசு ரூ ஐம்பதாயிரம் பண முடிப்பு வழங்கக்கூடியவர் பொள்ளாச்சி வடக்கு கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் வே மருதவேல் அவர்கள். பெறுவார் எஸ் சி ராஜா செட்டிச்சாப்பாளையம் சதீஷ்குமார் அங்கே தொழுவு. இரண்டாம் பரிசு வழங்குவதார் சிவன்மலை சாமி கொண்ட நினைவாக கே எஸ் அகிலன் அவர்கள், மணிசேகர் அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள் மற்றும் ஆர் பி ரமேஷ் அவர்கள் நாற்பதாயிரம் பண முடிப்பு. பெறுவார் ஜே எஸ் மிதுன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு ராசு ஐம்பதாயிரம் கவுருங்களா தலக்கவுரு. முப்பதாயிரம் பண முடிப்பு வழங்குபவர்கள் அப்பாத்துரை அவர்கள், காளிமுத்துராஜன் மற்றும் சுகந்த மாப்பிள்ளை அவர்கள். பெறுவார் கே எஸ் சிவராம் குமார் கெட்டிமல்லன் புதார். நான்காம் பரிசு முதல் பத்தாம் பரிசு வரை தங்க நாணயங்கள் வழங்கக்கூடியவர்கள் வடிவேல் சாமி அவர்கள் நினைவாக ஜமீன் களத்தூர் ரேகா நண்பர்கள். பெறுவார் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரோர் அபாஷ் காம்பரத்து செல்லை.
தலைவர் அவர்கள் வழங்குகிறார். ஐந்தாம் பரிசு வழங்குவார் மூர்த்தி அவர்கள் ஆட்சிவெட்டி. பெறுவார் தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர்
அண்ணா ஹலோ, பிரமணம் மேடைக்கு வரவும்.
மகிழம்பு நவக்கரை.
பிரமணம் கண்டிப்பாக மேடைக்கு வரவும்.
ஆறாம் பரிசு வழங்குவார் சதீஷ்குமார் அவர்கள் சூலக்கல். பெறுவார் கருப்புசாமி செம்மேடு திலீப் காவலப்பேட்டை பழனி. அஞ்சாம் பரிசு தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர். இந்த பரிசினை அகனார்பாளையம் பிரபு கவுண்டர்கள் வழங்குகிறார். ஆறாம் பரிசு வழங்குவார் இஸ்மாயில் அவர்கள் கொலைச்சாம்பாறை. பெறுவார் கருப்புசாமி செம்மேடு எஸ் மகிழன்பு நவக்கரை. ஏழாம் பரிசு வழங்குவார் சாஸ்தா ஆடியார் பேக்கரி வலசு பிரிவு. பெறுவார் எஸ் கே செந்தில்குமார் செலாம்பாளையம் ரமேஷ் மோகன் குமார் பத்தாம் நம்பர் வந்தார். எட்டாம் பரிசு வழங்குவார் முத்துலன் விக்னேஷ் அவர்கள் கோபாலபுரம். பெறுவார் தர்மலிங்கம் தொண்டாமுத்தூர் கோபிகா ரமேஷ் ராமர் வண்ணை மீனாட்சிபுரம். எட்டாம் பரிசு.
வாங்க சிவகுமார். கருமனுக்கு ஒரு ராசு, கருமனுக்கு ஒரு ராசு மேலவா.
ஒன்பதாம் பரிசு
வெள்ளிங்க கிரி கவுண்டர்வா. வா வா.
பெறுவார் விக்னேஷ் அவர்கள் கோவிந்தனார்.
ரெண்டு கிரி கவுண்டர் வாங்க, ரெண்டு கிரி கவுண்டர் வாங்க மேல.
பெறுவார் விஜய் விஷ்ணு கொளத்தூர் பிரபு பிரபுவாலயம்.
யார் கனகண்ணா? கனகண்ணா கூப்பிடு. கனகண்ணா வா வா, எல்லாரும் வாங்க. பரிசு வாங்கல, எல்லாரும் மேடைக்கு வந்தா தான் நாய் உங்களை கௌரவிக்க வேற என்ன வாய்ப்பு இருக்கு எங்க கிட்ட. வாருங்க ராசனா வா. அந்த புறம்
பத்தாம் பரிசு வழங்குவார் ஈஸ்வரன் அவர்கள் தலைவர் ஆட்சிவெட்டி.
பரிசு அந்த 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 புறம் பையன் நீ போ.
பெறுவார் என் சதீஷ்குமார் தலைவர் பத்தாம் நம்பர் வந்தார்.
நீ தான் வாங்குறியா? ரைட்டு. ஆ நான் ஈசன் கொடுண்ணா கொடுண்ணா கொடுண்ணா. ஆ
பதினோராம் பரிசு முதல் இருபத்தி ஐந்தாம் பரிசு வரை வெள்ளி நாணயங்கள் வழங்குகிறார்கள். வழங்குபவர் லிவினேஷ் அவர்கள் அடுத்து என்பது பெறுவார் கே ஈஸ்வரன் தலைவர் ஆட்சிவெட்டி பூபதி மூட்டம்பாளையம். பனிரெண்டாம் பரிசு வழங்குபவர் கிஷாந்த் அவர்கள் புரவிப்பாளையம், பெறுபவர் ஜெயபிரகாஷ் தலைவர் அர்த்தநாரிபாளையம், டஷ் பவிக்ஷா கோவை. பதிமூன்றாம் பரிசு பெரு வழங்குபவர் சேது ஹரி அவர்கள் புரவிபாளையம், பெறுவார் குருதக்ஷனா செந்தில் செல்வன் கரையாம்பாளையம், ஜேஷ் மிதுன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு.
கனகமோகன் மேலே வாங்க. கனகமோகன், கனகமோகன் மேடைக்கு வா. பாலக்கரை கனகமோகன்.
பதினான்காம் பரிசு வழங்குபவர் ஜெய் சரவணன் அவர்கள் ஆனைமலை, பெறுவார்
கிரி செலப்மலை மேடைக்கு வா. கிரி செலப்மலை மேடைக்கு வா.
பவிக்ஷா கோவை ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர். பதினைந்தாம் பரிசு வழங்குவார் ஏ டி பாலவர்கள் குருநெல்லிப்பாளையம், பெறுவார் ரஞ்சித் குமார் பெரியபுத்தூர், விசாகமித்திரன் கொத்தமுத்தாம்பாளையம்.
தீபக் மேல வா. தீபக் மேல வா. வாங்க தீபக் வா. பரிசு வழங்கிருக்கீங்க வா.
பதினாறாம் பரிசு வழங்குவதார் பரமசிவம் அவர்கள் மேட்டுப்பாளையம், பெறுவார் அபினேஷ் சுரேஷ் பிச்சனார், பிரகாஷ் பொன்னாண்டக்கவனார். பதினேழாம் பரிசு வழங்குவார் ஜீவானந்தம் சரவணகுமார் அவர்கள் பத்தாம் நம்பர் முத்தூர், பெறுவார் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியாரார். பதினெட்டாம் பரிசு வழங்குவதார் Bharat Motors Royal Enfield showroom Pollachi, பெறுவார் பவிக்ஷா கோவை சக்திவேல் கஞ்சிகோணம் பாளையம். பத்தொன்பதாம் பரிசு வழங்குவார் என்னொரும் இனிய நண்பர் ஆதி அவர்கள் எஸ் நாகூர், பெறுவார் பி கே சிவா விஷ்ணு ஐந்தாம் ஐரிஸ்.
ஆதி இருக்காரா?
இருபத்தி ஓராம் பரிசு வழங்குவார் மாணிக்க வடிவேல் அவர்கள் எஸ் நாகூர்.
கார்த்தி,
இருபதாம் பரிசு பெறுவார் ஹரிபிரணேஷ் தேவி பண்ணினாம். இருபதாம் பரிசு பெறுவார் ஹரிபிரணேஷ்.
கார்த்தி டைமர் கார்த்தி வாங்க, பிரைஸ் கொடுங்க.
கார்த்தி
இருபத்தி ஓராம் பரிசு வழங்குவதார் தீபக் நமன் அவர்கள் அர்த்தநாரிபாளையம், பெறுவார் செந்தில் கோவிந்தாபுரம் ஏ காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கவுண்டனார். இருபத்தி இரண்டாம் பரிசு வழங்குவதார் மோகன் அவர்கள் நல்லிக்கவுண்டன்பாளையம், பெறுவார் நந்தா மருள்பேட்டை.
கனகமான எங்க?
நந்தா மருள்பேட்டை. இருபத்தி மூன்றாம் பரிசு வழங்குவதார் கௌரவ் ஏரோஸ்பேஸ் அவர்கள், பெறுவார் டி யுவராஜ் தலைவர் ரெட்டியார். இருபத்தி நான்காம் பரிசு வழங்குவதார் கார்த்திக் திருமலை அக்ரோ சர்வீஸ் அவர்கள், பெறுவார் அப்பன் என்கிற கே கே கருப்புசாமி எஸ் பெரியதுரை புஷ்பத்தார். இருபத்தி ஐந்தாம் பரிசு வழங்குவதார் பி ஆர் மதுமிதா வெற்றிவேல் அவர்கள் குளிசெட்டிப்பாளையம்.
எட்டிமடை கிருஷ்ணகுமார் மேடைக்கு வா. எட்டிக்குமார், எட்டிமடை குமார்
இருபத்தி ஐந்தாம் பரிசு பெறுவார் பெரிய முத்துசாமி காங்கேயம்.
சொல்லியா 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 இருக்கா? நண்பர்களுக்கும் நமக்காக இந்த நேரம் வரை இருந்து பரிசுகளை வழங்க இருந்த டாக்டர் அண்ணன் மகேந்திரன் அவர்களுக்கும், நம்முடன் என்றென்றும் இருக்கும் மகேந்திரன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் மெடிக்கல் பரமசிவன் அவர்களுக்கும், இங்கே இருந்து இதுவரை எல்லா உதவிகளும் செய்த ரேக்லா நண்பர்கள் அனைவருக்கும், ரேக்லா தலைமைச் சங்க நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொள்ளாச்சி ப்ளூஸ் நண்பர்களுக்கும் மற்றும் அருகாமையுள்ள தோட்டத்துக்காரர்கள் அனைவருக்கும் மாபெரும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேற்று இரவு முதல் சதாசிவம் முதல் திருமலசாமி முதல் வரை மேலே இருக்கும் தம்பிகள் வரை அனைவரும் பேர் என்னால் சொல்ல முடியாது, பிரகாசரை அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து காளைகளை இறக்க மற்றும் எல்லா வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து தியாக தண்ணி சர்வீஸ் கொடுத்த தியாக சூழக தியாக வரைக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த வரை இருந்த காவல்துறை அதிகாரி அனைவருக்கும் ஆம்புலன்ஸ் மற்றும் அனைத்து டைமிங் வாத்தியார் முதற்கொண்டு மைக் பாலு அவர்கள் முதற்கொண்டு மற்றும் மைக் ஆனந்த் முதற்கொண்டு நாகராஜ் வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.